ஒரு படிக்கிற ஒரு சமூகத்திலிருந்து எல்லாத்தையுமே படித்து பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு பார்க்குற ஒரு தலைமுறை வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமுறை வந்தாச்சு. இன்னைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்கிறதே வந்து கொடுத்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறதுங்கிறது தான். குழந்தைகள் கையில் நாம் கொடுத்த இந்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறது? ஒரே அறையாக இருக்குது, ஆனால் தனித்தனி அறையாக இருக்குது. ஒரே வீடாக இருக்குது, ஒரே அறையாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து தனித்தனி அறைகள் இருக்குது. அப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், டீச்சர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கூகுள் சொன்னால் உடனே கேட்குறான். ஸோ இப்படி ஒரு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இணையதளத்தின் மூலமாக கதைகள், அதன் மூலமாக கருத்துக்கள், நல்ல செய்திகள் மக்களை போய் சேருவதற்கான ஒரு பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு ஒரு புதிய வெளிச்சமாக இந்த ஓடிடி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு இந்த புதிய எல்லா புதிய டெக்னாலஜி வழியாகவும் நம்முடைய தமிழ் கதைகள் போய் மக்களை சேர்றது தான் இருக்கு. இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் இப்போ தோன்றி இருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தின் மூலமாக என்ன நன்மை உண்டாகும் நான் நம்புகிறேன்னா, நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். எங்கெல்லாம் வாய்ப்பின் கதவு அடைக்கப்படுதோ அங்கே ஒரு புதிய வாசல் திறந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை காலமும் விஞ்ஞானமும் செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த ஓடிடி ப்ளஸ் இந்த மீடியா வழியாக நிறைய தமிழ் கலைஞர்கள் உலக மக்களோட போய் உரையாடுறதுக்கு, தன் கதைகளை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை தளம் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. இது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாகவும் நான் பார்க்குறேன். என்னதான் சினிமா என்பது ஒரு பெரிய திரைக்கான ஒரு அனுபவம், திரையரங்குக்கான மிகப்பெரிய அனுபவம். ஆனால் காலத்தின் துரதிருஷ்டம் என்னன்னா, குறிப்பாக உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த மட்டும் என்னைக்கு மூன்று நாட்கள் ஐநூறு திரையரங்கம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சினிமாவுக்கான வெளியீட்டு விதி வந்துச்சோ, அந்த விதியில் சிறு படங்கள், கதைப்படங்கள், பெண்களுக்கான படங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா முதல் மூணு நாளில் திரையரங்கு நிறையணும், முதல் காட்சியே நிறையணும் அப்படின்னு நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்களுக்கு நிச்சயம் கூட்டம் வராது. அப்போ பிஞ்சு, பூ, காய், கனி அந்த நாலு நிலை இருக்க மவுத் டாக்காகி பேசி மக்கள் வந்து தேட்டரில் வந்து நிற்கிற வரைக்கும் அந்த படங்களை திரையரங்குகளில் தாங்கி பிடிக்க முடியாது. அப்போ மூணு நாள் அறநூறு தேட்டர், ஐநூறு தேட்டர் அப்படிங்கிற அந்த வியா வியாபார விரிவு இருக்குல்ல, அந்த வியாபார விரிவு தான் நிறைய சிறிய படங்களுக்கு ஆன கதவுகளை வந்து அடைச்சிருச்சு. ஆனால் அப்படி அடைத்தாலும்
பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து ஒன் ஆஃப் the key ஆஸ்பெக்டாக இருக்க போகுது இந்த ஓடிடி ப்ளஸை பொறுத்த வரைக்கும். So majority of the O T T plus O T T platforms பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். ஆனால் ஹோம் கிரவுண்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ வந்து நம்ம ரன் பண்ணுறோம் சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில். இது வந்து ஆக்சுவலாக லெவன்த் பிளாட்ஃபார்ம். சவுத் இந்தியாவில் மேஜர் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு தெரியாது. பட் இந்த மேடை மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, the quality of the aspect of O T T platform வந்து it will be up to the mark like Netflix or Hotstar or Prime. So இது ஹோம் கிரவுண்டாக இருந்தால் கூட, but we are taking it to one seventy seven countries. So அப்படின்னு பார்த்தீங்கன்னா almost sixty to eighty million யூசர்ஸை வந்து டார்கெட் பண்ணி ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மெயின் அண்ட் இம்பார்ட்டன்ட் திங், இவ்வளோ டென் பிளாட்ஃபார்ம்ஸ் ரன் பண்ணும்போது நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா it's all about content. Sir சொன்னார், content is king.
மாலை வணக்கம். கேபிள் சங்கர் சார் வந்து சும்மாவே ஒரு கமர்ஷியல் தாட் இல்லாமல் வட்டார வழக்குக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கும்போது இருந்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும், ரிலீஸ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வேர்ல்டு ஃபெஸ்டிவல்ஸுக்கு அனுப்புகிற வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து என் என் மூலிமா, என் படம் மூலிமா ஒரு ரூபா கூட அவருக்கு எதுவும் கிடைக்கல. ஆனால் அவர் வந்து இதை வந்து பேஷனாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. காரணம், அந்த மனிதர்கள் குறைவு, வணிக நோக்கம் உள்ளவங்க மட்டும்தான் இங்கே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்க இடத்துல ஏதாவது ஒரு படம் அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனங்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுல வந்து அவர் படம் மாதிரியே எடுத்துக்கிட்டு முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அது பார்த்துருப்பீங்க. இப்போ வந்தவங்க எல்லாருமே, எனக்கு முன்னாடி வந்த இயக்குநர்கள் எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு பண்ணியிருக்காரு. சக்தி சார், சக்திவேலன் சார் அறிமுகப்படுத்தி வச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெரிய அளவு சப்போர்ட்டாக இருக்கார். இவர் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுருக்க இந்த ஓடிடி ப்ளஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகணும். அது மீடியா வந்து சப்போர்ட் பண்ணணும். என்னென்னா, ஒரு என்னை மாதிரி ஒரு வணிக நோக்கம் இல்லாமல் அப்போ அதவே கொண்டு வந்து பத்திரிகை மூலிமா உங்கள் மூலிமா எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தவர். இது இப்படி ஒரு தளத்தை வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உங்கள் மூலிமா வாய்ப்பு அமைஞ்சிச்சுன்னா இனி எனக்கு பின்னாடி வர்ற படங்களுக்கு வந்து யாரோட அறிமுகமும் தேவையில்லை. நேராக அவர் ஆஃபீஸில் போய் அவரை சந்திச்சிட்டா போதும், அதுக்கான விடிவு பிறந்துடும். அதனால் பத்திரிக்கைக்காரங்க மனசு வச்சா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். ஓடிடி ப்ளஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகணும். தமிழ் சினிமாவுக்கு என்னை மாதிரி ஆளுக்காவது இது ஒர்க் அவுட் ஆகணும். அப்படி இது பெருசாக வரணும்னு வாழ்த்தி வேண்டிக்கிறேன்.
அது நிறைய ரன் டைம் இருக்கிற சீரீஸ் இல்லை, நிறைய பேர் பார்த்த சீரியஸ். அது ஒரு சின்ன திருப்பம். ரன் டைம்னா ரொம்ப நீளமான சீரீஸ் நினச்சிப்பாங்க. அது நல்ல ஒரு சுருக்கமான விரிவா ஒரு வீரியமான சீரீஸ் தான் எங்களுக்கு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லா படைப்பாளியோட அல்டிமேட் நோக்கமே வந்து தன்னுடைய படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். இந்த வேஷ்டி கட்டி காட்ட ஆரம்பித்து கொட்டா இப்போ மல்டிப்ளெக்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிது. ஆனால் அதில் ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் நடுவில் இப்போ வளர்ந்துகிட்டே இருக்குது. நிறைய படைப்பாளி வந்து எடுத்துட்டா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட முடியாது. உள்ள ஏகப்பட்ட கார்பரேட்லேருந்து பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த சூழலில் ஒரு படைப்பாளியோட படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற எந்த பிளாட்ஃபார்மும் இப்போ தமிழ் சூழலுக்கு ஒரு பெரிய ஆக்சிஜன் மாதிரி தான், ஆரோக்கியமான ஒரு முயற்சி தான். ஸோ அப்படி ஒரு முயற்சி ஆரம்பிச்சதுக்கு ஓடிடி ப்ளஸ்க்கு ரொம்ப நன்றி, ஒரு படைப்பாளியே நன்றி சொல்லிடுறேன். அந்த விஆர்லாம் வச்சு காமிச்சாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது எனக்கு இன்னும் டெக்னாலஜி என்னன்னு தெரியாது, ஆனால் ரொம்ப இன்ட்ரெ எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கேபிள் சங்கர் அண்ணன் வந்து ரொம்ப இயங்கிட்டே இருக்கக்கூடிய ஆள். எப்போ கேட்டாலும் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணிக்கிட்டே இருக்க ஆள். அது அவர்கிட்ட எனக்கு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அது. ஸோ அதுக்கும் நன்றி. ரெண்டாவது, நான் வந்து சீனுராம் சாருடைய ஸ்டூடெண்ட் நான். அவர் தான் எனக்கு குரு. அவர் கூட இந்த ஒரு மேடையில் இருக்கிறதுக்கும் அவர் கையில் இந்த அவார்டு வாங்குறதுக்கும் அரேஞ்ச் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கும் தனியாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அஸ்மி வந்து ஒரு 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 காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து என் முன்னாடி வந்து நின்னாப்புல. இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்கு எழுதி இயக்கி வந்து நிற்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் ரோஹிணி, பரவாயில்ல. உங்கள் எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். First thanks for coming. இது நான் கேபிள் சங்கர் சார்பாகவே சொல்லுவேன், because cable Shankar என்னோட நண்பர் கிடையாது, is like my family. இங்கே வந்திருக்கிற நிறைய பேர் இப்போ நான் கேட்டேன்னா எத்தனை பேர் கேபிள் சங்கருக்காக வந்திருக்கீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் கை தூக்குவீங்க. அந்த அளவுக்கு கேபிளுடைய நலம் விரும்பிகளும் நிறைய பேர் இருக்காங்க, வேண்டப்பட்ட விரோதிகளும் நிறைய பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு அவர்கிட்ட பர்சனலாக பிடிச்சது என்னென்னா, ரொம்ப உண்மையான ஒரு நபர். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும் இல்லையோ வெளிப்படையாக முகத்தில் சொல்கிறது ஒன்று ஒரு பெரிய குவாலிட்டி, அது ரொம்ப அழகாக பண்ணுவார். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் சினிமாவை காதலிப்பாங்க அப்படின்வாங்க. இவர் சினிமாவை கிட்டத்தட்ட ஸ்டாக் பண்ணுவார். நான் பார்த்த வரைக்கும் சினிமாவை வந்து அந்த அளவுக்கெல்லாம் இவ்வளோ தீவிரமாக ஒருத்தர் காதலிச்சு நான் பார்த்ததே கிடையாது. ஒரு படம் ஓடலைன்னா அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசரோட இவரு பாவம் ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணி அந்த படத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது சம்பந்தமே இருக்காது, யார்கிட்டயோ பேசுவார், அந்த டைரக்டர் யாரையோ மீட் பண்ண வைப்பார். அவங்கெல்லாம் திருப்பி இவருக்கு ஏதாவது பண்ணுறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. But he will definitely come out with something good. So இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடி ப்ளஸ்ன்றது வந்து இது ஒரு சாதாரண விழாவாக பண்ணிருக்கலாம். பட் எங்களை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆனர் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தோணுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் நான் தான் in fact technically lucky man. ஏன்னா எனக்கு முன்னாடி பேசின யாருக்குமே ஒரு பெரிய ஸ்டார் கிடைக்கல, ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் கிடைக்கல. ஆனால் அதுக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ பைரி பார்த்தேன், கிடா பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் என் படம் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அதை பற்றி நான் கவலையும் பட மாட்டேன், ஏன்னா அவங்களுக்கு இருந்த சூழ்நிலை எனக்கு தெரியும். வட்டார வழக்கும் நான் பார்த்துருக்கேன், இந்த எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். அது எல்லாமே டெக்னிக்கலி கேபிள் சொல்லி தான் நான் பார்த்தேன். அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு நல்ல படத்தை வந்து தூக்கி நிறுத்தணும்னு ட்ரை பண்ணுற அவருக்கு முதல்ல ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்கணும்னு நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். அடுத்தது நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப அழகான ஒரு கவிதை படித்தேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் மதுரையிலையோ எங்கேயாவது நான் சினிமா எடுக்க போறேன் அப்படின்னு கிளம்பினா போ போடா போ எங்கேயாவது போய் ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் நிற்பா கடைசியில் அப்படின்னு அம்மா அப்பா திட்டி அனுப்புவாங்க அப்படின்னு. இன்னைக்கு டெக்னிக்கலி எல்லாருமே பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் போய் நின்றுட்டு இருக்கோம். அது ஏதோ வாழ்த்தா மாறிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என் வாழ்க்கையில ஓடிடி பிளாட்ஃபார்ம் பண்ண ஒரு மேஜிக் மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா என் வாழ்க்கையில ப்ரெஸ் பிளே பண்ண ஒரு ரொம்ப முக்கியமான பார்ட் இருக்கு, நான் அதுக்கும் thank பண்ணணும். பட் இந்த விஷயத்தையும் நான் சொல்றேன். என் படம் கடந்த வருடம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தீங்க. September twenty eighth O T T release ஆச்சு. பட் பத்து படம் சேர்ந்து வந்ததுல வந்து லக்கி மேன் ஒரு படத்தை நாங்கள் பொசிஷன் பண்ணுறதுக்குள்ள டக்கு டக்குன்னு அடுத்த படங்கள் வந்துருச்சு. பட் நோ குவாம்ஸ். ஆனால் அந்த டுவெண்ட்டி எயித் ரிலீஸ் ஆகும்போது அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு அமேசான் பிரைம்ல கிட்டத்தட்ட ஆல் இண்டியா லெவலில் ஸ்ட்ரீம் ஆன அமேசான் ஃபிலிம்ஸில் நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர்லேயே கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருந்துச்சு அந்த படம். எனக்கு முன்னாடி என்ன படம் அப்படின்னா ராக்கியார் ராணின்னு ஒரு படம், கரஞ்ச ஒரு படம், அதுக்கு அடுத்த படம் ஜெயிலர் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு படத்தோட பட்ஜெட் அப்படின்றது நீங்கள் என்னன்றது உங்களுக்கே தெரியும், என் படத்தோட பட்ஜெட் என்னவா இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும். பட் O T T ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவன் எந்த படத்தையும் தூக்கி கொண்டாடுறதுக்கு தயாராக இருப்பான். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் ட்ரிவன் பிளாட்ஃபார்ம்ஸ் வருது அப்படின்றது வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடிய படைப்பாளிகள் இன்னும் நிறைய படைப்பாளிகளை உருவாக்கும். அதனால தான் நான் இந்த இந்த மாதிரி ஒரு தளம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா வந்தேன். அண்ட் சீனு ராமசாமி சாருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அவர் தென்மேற்கு பருவக்காற்று படம் எடுத்துட்டு வரும்போது ஹலோ எஃப்எம்ல அவர், விஜய் சேதுபதி அண்ட் அந்த டீம் எல்லாரையுமே வந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். I think அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு தான் அவங்க வந்து போனாங்க, ஃபர்ஸ்ட் ஷோக்கே போனாங்க. எனக்கு இன்னும் நான் சொல்கிறேன், எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, படம் ஓடுது ஓடலன்றது அவர் கவலையே கிடையாது. என் வாழ்க்கையில நான் நல்ல படம் மட்டும்தான் எடுப்பேன்னு ஒருத்தர் வந்து ஒரு தீர்மானத்தோட இருக்காரு. இதுலேருந்து எண்ணி இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் கழிச்சு கூட நீங்க பாத்தீங்கன்னா நீர்ப்பறவை மாதிரி ஒரு படத்தை ஒரு டைரக்டரால் எடுக்க முடியாது, தர்மதுரை மாதிரி ஒரு படத்தை ஒரு டைரக்டரால் எடுக்கவே முடியாது. அவ்வளோ நல்ல படங்கள் அது. அதுதான் என்னன்னா, அது எப்படின்னா டெக்னிக்கலி ஒரு அணில் மாதிரி. அது எத்தனை பேருக்கு அணில் கதை தெரியும் தெரியாது. அணில் என்ன பண்ணுமா, உலகத்துல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் காடுகள் வந்து அணில் தான் ஃபார்ம் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்கு. ஏன்னா அணில் ஏதாவது பழத்தை சாப்பிட்டுச்சுன்னா அதனுடைய விதை என்னைக்காவது நமக்கு தேவைப்படும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை புதைச்சி வச்சுட்டு அது போயிடுமா, அது மறந்துருமா டெக்னிக்கலி. அப்படி அது புதைச்சி வச்ச விஷயங்கள் தான் மிகப்பெரிய காடுகளாகி இருக்குன்னு. அந்த மாதிரி அவர் பண்றது எல்லாத்தையுமே நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ இன்னைக்கு இந்த மேடைக்கு வந்து என்ன மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் ஒரு ஆனர் பண்ணணும் அப்படின்னு சொல்றதும் அவர் பண்ற ஒரு நல்லது தான் நான் நினைக்கிறேன். என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஒரு ஏகலைவனா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற பாலு மகேந்திரா சார் கையால நான் ஏதோ ஒன்று வாங்க போறேன்னு எனக்கு தோணுது அவர் மூலமா வாங்குறது. ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் குறிப்பா என் தம்பி ஜெயச்சந்திர அஷ்மி ரொம்ப அடக்கமா பேசிட்டான். இப்போ சமீபத்தில் வெளியான லேபிள் வெப் சீரிஸ்க்கும் அவன் தான் ரைட்டர், ரொம்ப மிகப்பெரிய ரைட்டர் அவன். பார்த்தா கொஞ்சம் அமைதியாக இருப்பான், but he is going to be a dynamite very soon. I am very soon he's a dynamite right now, but still இதுக்கப்புறம் பெருசாக வெடிப்பான்னு நினைக்கிறேன். அண்ட் ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இது என்ன பண்ணணும்னு. அண்ட் இந்த டீமுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த டீமுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் இருப்போம் சார், நாங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம், ட்வீட் போடுவோம், ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுவோம், வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிடுவோம். ஆனால் நாளைக்கு ஆஃபீஸில் நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க. அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னன்னா, எந்த மாதிரி கண்டென்ட் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நான் ஒரே சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான் வச்சிருக்கேன். இன்டென்ட் நல்லா இருக்கிற கண்டென்ட் எடுங்க, வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். Thank you so much, thanks for your time.
So photo. Thank you.